வணக்கம். எனக்கு எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டுக்கோட்டை சுள்ளிபுரத்தில் தான் நிற்கிறேன். வட்டுக்கோட்டை சுள்ளிபுரத்துக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தாஜ்மஹால் மாதிரியான ஒரு நினைவாலயம் கட்டி கொண்டிருக்காங்க. இந்த நினைவாலயம் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போன தன்னோட அப்பாவோட ஞாபகார்த்தமாக இந்த நினைவாலயம் கட்டுறாங்க. இந்த குட்டி தாஜ்மஹாலை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாஜ்மஹாலுக்கு போகிற என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறோம். இதுக்குள்ளே தான் ஒரு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தாஜ்மஹால் இருக்குது. தாஜ்மஹால் மாதிரி வடிவத்தில் ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. அங்கே தான் போகிறேன். வீடுன்னு சொல்ல முடியாது, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நினைவாலயம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த நினைவாலயத்துக்கு போகிற பாதை. இந்த பாதையை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. முன்னுக்கே பார்த்தீங்கன்னா பாக்கு மரம்லாம் பெருசாக வளர்ந்துருக்கு. போகிறதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டில் வந்து வச்சுருக்குறாங்க. இது என்னத்துக்குன்னு தெரியல. இப்போ ஒரு ஐயா வருவார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வைடாங்கில் உங்களுக்கு செம்மையாக தெரியும்னு நினைக்கிறேன். என்னோட வியூவே சும்மா கிளியராக இருக்குது. அதில் இருக்கார் இல்லையா அந்த ஐயா நினைவாலயத்தை கட்டுனது, அவர்கிட்ட போய் கேட்கலாம் இந்த நினைவாலயத்தை பற்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து டியூட்டோரியா தான் பாவிச்சு கொண்டிருக்காங்க. நாங்கள் மேலே போய் சுற்றி பார்க்கலாம். ஐயா வந்து இதில் இருக்கார். போயிட்டு வந்து ஐயாவோட கதைப்போம். இதில் இருக்க ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா நுணுக்கமாக செதுக்கி இருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்குது இந்த இடம். எல்லாம் கிளாஸ் எடுத்துக்கொண்டிருக்காங்க. கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் மேலே போய் பார்க்கலாம். இதான் முதலாவது மாடி. மேலேருந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது. இதுதாங்க இந்த முன்பக்கம் தாங்க பெஸ்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி திராட்சை, அந்த அளவுக்கு நுணுக்கமாக வேலை பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்றது தெரியும். வேலை செஞ்சு பாதியோடு நிற்கிதுன்னு இல்லை, செஞ்சு கொண்டு இருக்காங்க. இன்னும் வேலை வந்து ஃபினிஷ் பண்ணலை. சும்மா வாங்க இந்த காலத்தில் இவ்வளோ பெரிய வீடு கட்டுறது, அதுவும் ஒரு நிலவாலயம் கட்டுறாருண்டா. ஸோ இதில் இன்னொரு மாடி கூட இருக்குது, ஏறி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இருக்கிற மாதிரியே இதுலேயே தூவி கொண்டு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். மேலே கோபுரம் மாதிரி கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த செட்டப்பில் தான் சுற்றி தூண் போட்டிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த தாஜ்மஹாலோட சேஃப்டியை கட்டியிருக்காங்க.
இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 மாடி. அதில் இப்போ நான் வந்து மேல் மாடியில் நிற்கிறேன். இந்த தாஜ்மஹாலோட பின்பக்கத்தை போய் பார்க்கலாம். இது பின்பக்கம் சுற்றி ஒரு ரவுண்ட் பண்ணிட்டு வருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தாஜ்மஹாலோட பக்கவாட்டு பகுதி. இது என்ன பார்த்தீங்கன்னா வேலை ஃபுல்லாக முடியல, தான் இப்படி இருக்குது. இதில் கூட பார்த்தீங்கன்னா பழைய போட் இருக்குது இதில்.
காலங்களில் நீர், அதாவது பொருள் ஒன்றிலிருந்து வெப்பத்தை பெற்றுக் கொள்வதால் அப்பொருளின் வெப்பம் குறைவடையலாம்.
ஐயா, உங்களை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
வணக்கம். என்னுடைய பேர் கந்தசாமி பகீரதன். என்னோட இதத்தில் தமிழ் கிழவன் என்று சொல்லி ஒரு காணொலியில், யூடியூப் காணொலியை செய்து வருகிறேன். Suthan vlogs இப்போ மன்னாரில் இருந்து வந்திருக்கிறார் எங்களை காணொலி எடுக்கிறதுக்காக வேண்டி. வேறு ஒன்றும் பெருசாக சொல்லக்கூடியதுக்கு இல்லை. இது என்னுடைய ஐயாவுக்காக கட்டப்பட்ட நினைவாலயம். பேர் இது ஐயாவுக்காக கட்டப்பட்ட நினைவாலயம். இதை கட்ட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஐயா இறந்த பிறகு, ஐயா 2011 ஏப்ரல் 1ஆம் தேதி இறந்தவர். உடனடியாக இங்கே வந்துட்டேன். ஸ்ரீலங்கா இலங்கைக்கு வந்து எங்கள் மண்ணில் அவற்றை இதில் அம்மா, சகோதரங்கள், இந்த பிள்ளைகள் எல்லாருடைய ஆதரவோடையும் என் மனைவியின் ஒத்துழைப்போடையும் நான் இதை கட்டி கொண்டிருக்கேன். கட்டி முடிச்சுட்டேன். அந்த வருஷம் பெரும்போது கட்டி முடிச்சுட்டேன். ஆனால் கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் எனக்கு அங்கே இருந்தபடியால் விட்டுட்டு ஒரு வருஷம் இங்கே இருந்துட்டேன் இல்லை. ஆனபடியால் நான் திரும்பி போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு, இதையும் இதை இடைநிறுத்தி வைக்க வேண்டிய ஒரு இது ஏற்பட்டு, இப்போ இந்த நாங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து தான் திருப்பி தொடங்கி ஒரு இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு வரோம்.
ஐயாட வயது என்ன?
எனக்கு 65 வயசு.
65 வயசு. தந்தைக்காக செய்றீங்க.
அவர் இதான் அன்னைக்கு 52 வயசு எனக்கு. அவர் இறக்கைக்கு என்ன விட்டு
ஆ, இறக்கைக்கு 52 வயசு.
65 வயசாச்சு.
ஐயா, இது எப்போ கட்டி முடிக்கிற பிளான் உங்களுக்கு? இப்பயே பார்க்கும்போது சுவாரஸ்யமாக இருக்குது எனக்கு.
வெகு விரைவில்
கட்டி முடிஞ்சோன்னே எப்படி இருக்கணும்னு நான் வந்து பார்க்கணும். ஏன்னா இப்போ நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன்னா.
கட்டாயம் நீங்கள் வரும். என்னடா உங்களுக்கு எல்லாம் அறிவித்தல் தருவேன் நான் திறப்பு விழாவுக்கு. ஏன்னால் உங்களை போன்ற ஊடகவியலாளர்களுடைய உத்வேகம் தந்த இதுகள் தான் எனக்கு ஒரு புதிய உத்வேகத்தை தந்திருக்குது. ஏனென்றால் அவைகள் எல்லாரும் வந்து என்னை பேட்டி எடுக்க, நீங்கள் வந்து பேட்டி எடுக்க, எப்போ முடிக்க போறீங்கன்னு கேட்டால் இது கட்டாயம் முடிக்க வேண்டிய அளவில் வெகு விரைவில் முடிச்சிடுவோம்ன்ற ஒரு இதை தந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ என்னுடைய பென்ஷன் பணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த பென்ஷன் பணம் வந்ததும் நான் சின்ன சின்னதாக வேலைகளை தொடங்கி முடிப்பேன். அதே ஒரு 2 வருஷம்.
ஐயா, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது தாஜ்மஹால் உருவத்தை ஒத்து போன மாதிரி இருக்குது. இதோட சேர்த்து வேற எதுவும் கலந்து ஐடியா பண்ணி செஞ்சுருக்கீங்களா இல்லை?
ஓம் ஓம் தாஜ்மஹால் எனக்கு நிறைய விருப்பமானது காதலை பொறுத்தவரையும்.
ஆ,
சரியா? ஆனால் தாஜ்மஹாலை கட்டிய ஷாஜஹானை அவன் மகன் அவுரங்கசீப் சிறையில் போட்டுவிட்டான். அங்கே அவர் அந்த சிறையில் இருந்து கொண்டு தாஜ்மஹாலை பார்த்து ரசிப்பாராம். அது வேறு விஷயம். இது என்று ஐயாவுக்காக வேண்டி கட்டினது. இதில் வந்து கட்டும் பொழுது கட்டடக்கலையில் எனக்கு இருக்கிற ஆர்வம் காரணமாக ஒரு நல்ல ஒரு அரண்மனை கட்ட வேணுமென்றது என்னுடைய நெடுங்கால ஆசையாக இருந்தது. அது மற்றது பிரான்ஸில் இருக்கிற அரண்மனைகளை பார்த்து ரசிப்பேன். பழைய காலத்து அரண்மனைகளை, ரோமர் காலத்து கட்டிடங்கள் மிகவும் ரசனைக்குரியதாக இருக்கும். அதை விட எங்கள்ட கோவில்களினுடைய கட்டிட அமைப்புகள் மிகச்சிறந்தவை, மிகச்சிறந்தவை. அது அந்த காலத்திலேயே இவ்வளோ பெரிய கோயில்களை கட்டியிருக்கா. இந்தியாவுக்கு போன இடத்துல கூட ஸ்ரீரங்கத்தை பார்த்து தட்டி தட்டி ரசித்தேன். சரியா? அதே நேரத்தை மருதடிக்கு போய்க்க அந்த அது கட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் இருக்கிற இறக்கங்கள் எல்லாம் மருதடியை பார்த்து கொப்பி அடித்தது தான். அதே மாதிரி தாஜ்மஹால் ஆகட்டும், ஜெயப்பூர், மற்றது இங்கே இருக்கிற கோவில்கள், எங்கள் நாட்டு கோயில்கள், ஊர் கோயில்கள், அதுகளுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சு கொப்பி அடித்து செய்த கட்டிடம் தான் இது.
எல்லாத்தையும் நினைவாக செஞ்சுருக்கீங்க எல்லாம்.
எல்லாம் செய்திருக்கேன்.
மற்ற ஐயா, நான் முன்னுக்கு வரும்போது ஒரு மாட்டு வண்டியில் ஒன்று கண்டேன் நான்.
ஓகே,
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அது கேட்கவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை பற்றி சொல்கிறேன், ஆனால் ஒருத்தருக்கும் சொல்லி போடாதீங்க.
அட.
ஏனென்றால் அது என்னுடைய 16 வயதில் நான் சவாரி செய்த மாட்டு வண்டி.
ஆ
என்னுடைய தொழில் அப்போ விவசாயமாக இருந்தது. அதனுடைய அப்போ விவசாயிகள் எல்லோரும் இப்படி ஒரு சின்ன வண்டியில் வச்சுருப்பேன்.
ஆ
அந்த வண்டியில் நாங்கள் வயலுக்கு போவோம். வயல் இங்கே இருந்த ஒரு மனை, இது ஒரு மைலுக்குள்ளே தான். அது வந்து இந்த கோயிலை சூழ்ந்து இருக்கிறது. இங்கே நிறைய கோயில்கள் இருக்குது. சூழ்ந்து இருக்கிற இடத்துல தான் என்னுடைய வயல் இருந்தது, காணிகள் இருந்தது. வெங்காய நிறம், மிளகாய் தோட்டம், புகையிலை தோட்டம், அந்த தோட்டம் இந்த தோட்டம் வந்து நானும் தம்பியும் வேறு நான் எல்லாரும் போய் வேலை செய்கிறது, இறைக்கிறது, தன்றது கொள்வது, அப்படியே வர வண்டியில் தான் அந்த வண்டியில்.
ம்.
ஆனால் இந்த வண்டிலுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. அது என் கடைசி தம்பிக்கு தான் தெரியும். சரியா? அதான் சொல்ல மாட்டேன்.
சரியா இருக்கிறது.
அப்ப ஐயா சின்னலையே மாட்டு வண்டி சவாரிகள் செஞ்சிருக்கீங்க.
நான் மாட்டு வண்டி சவாரி செய்திருக்கேன். மாட்டு வண்டி சவாரிக்கு போனது கிடையாது.
ஆ.
இந்த வயல் போகும் வரைக்கும் சும்மா மற்ற வண்டிக்காரர்களுடைய சவாரிக்கு போட்டியாக ஓடி வந்திருக்கிறேன்.
ஆமா.
ஐயோ, அந்த மாட்டுக்கு அடிக்கிற அடி இப்போ நினைச்சால் பெரிய கஷ்டமாக இருக்குது. ஓடணுன்றதுக்காக வேண்டி அடிக்கிறது இப்போ நினைக்க எப்படியோ வருத்தி இருக்கிறேனே என்று சொல்லி கஷ்டம்.
அடிக்கிறது அது.
இந்த அத்திவார பூச்சிகள் எல்லாம் இருக்குது. இப்படியே நேரம் சுற்றி வர என்ன செய்ய போகிறோன்னா, எங்களுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கையை படமாக செருக்க போகிறோம், சிற்பமாக. அதாவது வந்து உதாரணத்துக்கு வண்டில் மாடு, துலா, பட்டை, மற்றது மீன்பிடி தொழில், மீன்பிடி வலை, மற்றது இப்படியான எங்கள் முன்னோர்களுடைய இதுகள் எல்லாத்தையும் நான் இதில் இது என்ன பண்ணுறது. உதாரணத்துக்கு இதுகளும் கூட வரும். புள்ளி சதகம், சுத்தியல், அரிவாள் சுத்தியல், இதுகளும் கூட வரும். இது அப்படி நீங்கள் நினைக்கப்படாது, அது கம்யூனிசம் சொல்லி இது எங்கள்ட பாரம்பரியம் என்ன, அதுகளெல்லாம் வரும்.
சரி. அது சரி.
அப்படியான இதுகள். மற்றது எங்களுடைய ஆட்சியவை அம்மம்மாவை இந்த உரலில் இடிக்கிற சம்பவங்கள், புடைக்கிற சம்பவங்கள், ஏர் உழுவுற உழவு இதுகள், எங்கண்ட அருகாமையில் தொழிலாளர்களுடைய வெளிப்பாடுகள், மீன்பிடித்தல், மரவேலை செய்தல், இப்படி எங்களுடைய எல்லா தொழில்கள், கல்லுறுதல் கூட அதில் வரும். அப்படியான இதுகள் செய்ய நினைச்சிருக்கிறேன்.